Hi friends, இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் இப்போ TNPSC Group 2 Group 4 எக்ஸாம்க்கான தமிழ் ப்ரிப்பரேஷன் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து new syllabus wise Tamil video, new book and old book ரெண்டையுமே வந்துட்டு நம்ம கவர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த சீரீஸில் அலகு 1 ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அலகு 2ல் இப்போ பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல் தான் பார்த்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா வகுப்பு 10 வரை ஏற்கனவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி வீடியோவில் வகுப்பு 11ல் உள்ள பொருள் தருக ஃபுல்லாக இந்த ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் then இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டாகவே போட்டிருக்கோம். ஸோ அந்த பிளேலிஸ்ட்டில் உள்ள எல்லா வீடியோஸையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வகுப்பு 11. ஸோ இதில் உள்ள பொருள் தருக ஃபுல்லாக பார்த்துடலாம். பால் அப்படிங்கிறது வகை அப்படின்னு சொல்லிட்டு பொருள் வருது. ஓகேவா? பால் அப்படிங்கிறது வகை. இயல்பு அப்படின்னா பண்பு. மாடம் மாளிகை. அமை அப்படின்னா மூங்கில். வட ஆரிநாடு அப்படின்னு குறிக்கக்கூடியது திருமலை. தென் ஆரிநாடு அப்படின்னா குற்றாலம். ஆரளி அப்படின்னா மொய்க்கின்ற வண்டு, அதை வந்து ஆரளி அப்படின்னு சொல்கிறோம். இந்துளம் அப்படிங்கிறது இந்தளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான இசை, ஒரு வகையான பண் இந்துளம் அப்படிங்கிறது. இடங்கனி அப்படின்னா சங்கிலிங்கிறது பொருள். உளம் அப்படின்னா உள்ளான் அப்படிங்கிற பறவையை வந்துட்டு உளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சலசவாவி அப்படின்னா தாமரை தடாகத்தை சலசவாவி அப்படின்னு சொல்கிறோம். தரளம் அப்படின்னா முத்து. கா அப்படின்னா சோலை. முகில் தொகை அப்படின்னா மேக கூட்டங்களை முகில் தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. மங்கை அப்படின்னா மயில். கொண்டல் அப்படின்னா கார்கால மேகத்தை கொண்டல் அப்படின்னு சொல்கிறோம். மண்டலம் அப்படிங்கிறது உலகத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. வாவித்தரங்கம் அப்படின்னா குளத்தில் எழக்கூடிய அலைகளை வந்துட்டு வாவித்தரங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அலி உலாம் அப்படின்னா வண்டு மொய்க்கின்ற வண்டுன்னு சொல்லலாம் அலி உலாம் அப்படிங்கிறது. போது அப்படின்னா மொட்டு. அலர்ந்து அப்படின்னா மலர்ந்து. கவினி அப்படின்னா அழகுற அப்படிங்கிறது பொருள். காயா, கொன்றை, நெய்தல், முல்லை, தலவம், பிடவம் இதெல்லாமே மழைக்காலத்து மலர்களாக வந்துட்டு இருக்குது. நிகண்டுகளில் யானைகளை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் என்னென்ன அப்படின்னா கயம், வேலம், களிறு, பிளிறு, கலபம், மாதங்கம், கைமா, வாரணம், அஞ்சனாவதி, அத்தி, அத்தினி, அரசுவா, அல்லியன், அனுபமை, ஆனை, இபம், இரதி, குஞ்சரம், வல்விலங்கு, கரி, அஞ்சனம். இது எல்லாமே நிகண்டுகளில் நமக்கு யானையை குறிக்கக்கூடிய வேறு சொற்களாக வந்துட்டு இருந்திருக்கு. ஜெகம் அப்படின்னா உலகம். புயம் அப்படிங்கிறது தோலை குறிக்கும். அடுத்ததாக வரை அப்படின்னா மலை. வண்ணம் அழகு. இது வந்து பார்த்துக்கோங்க, 2 சுழின்னா நமக்கு வந்துட்டு அழகு, 3 சுழின்னா நம்மளுக்கு வந்துட்டு கலர்ஸை குறிக்கும். கழுகாசலம் அப்படின்னா கழுகு மலையை குறிக்கக்கூடிய வார்த்தை.
30வது தவஜஸ்தம்பம் அப்படிங்கிறது கொடிமரத்தை வந்துட்டு குறிக்கக்கூடிய வார்த்தை. அடுத்ததாக சலராசி அப்படின்னா ஜலராசின்னு சொல்லுவாங்க. கடலில் வாழக்கூடிய மீன் முதலிய உயிர்கள். ஸோ கடலில் வாழக்கூடிய மீன் மற்ற உயிர்கள் எல்லாத்தையும் என்னென்னா ஜலராசி அப்படின்னு சொல்லி சொல்கிறது, சலராசி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக விலாசம் அப்படின்னா அழகு அப்படிங்கிறது பொருள். நூபுரம் அப்படின்னா சிலம்பு. மாசுணம் அப்படின்னா பாம்பு. இஞ்சி மதில். புயல் அப்படிங்கிறது மேகத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. கரங்கும் அப்படின்னா சுழலும். சிதவல் அப்படின்னா தலைப்பாகை. தண்டு அப்படிங்கிறது ஊன்றுகோல். தமியர் அப்படிங்கிறது தனித்தவர் அப்படிங்கிற பொருளில் வரும். முனிதல் அப்படின்னா வெறுத்தல். துஞ்சல் அப்படின்னா சோம்பலை குறிக்கக்கூடிய வார்த்தை. அயர்வு அப்படின்னா சோர்வு. மாட்சி பெருமை. நோன்மை அப்படின்னா வலிமை அப்படிங்கிற பொருளில் வருது. தாள் அப்படின்னா முயற்சி. மால்கி அப்படின்னா தொட்டால் சுருங்கி அப்படிங்கக்கூடிய தாவரத்தை மால்கி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மால்குதல் அப்படின்னா மயங்குதல். சோதனைன்னு வரணும். சோதனை அப்படின்னா இங்கே வந்துட்டு அறிவு. அடுத்ததா அரும்புதல் அப்படின்னா பருத்தல். இயைபு இல் அப்படிங்கிறது பொருத்தமற்றது அப்படிங்கிற பொருள்ல வரும். ஆக்கம் அப்படின்னா உயிருடைத்து. கற்றிலை அப்படின்னா அறியவில்லை. பெருந்தவத்தாய் அப்படின்னா பெரிய தவமுடையவரை பெருந்தவத்தாய் அப்படின்னு சொல்றாங்க. வாய்த்துறை அப்படின்னா பொருத்தமான உரை. வாமன் அப்படின்னா அருகன். தேரு அப்படின்னா தெளிவாக. செலவு அப்படின்னா வலி. பறிப்பு அப்படின்னா இயக்கம். துப்பு அப்படின்னா வலிமை. கூம்பு பாய் மரத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. புகார் அப்படின்னா ஆற்று முகம் அப்படிங்கிறது பொருள். தகார் அப்படின்னா தகுதி இல்லார் அப்படிங்கிறது பொருள். பல்தாரத்தை அப்படின்னா பல் வகைப்பட்ட பண்டம் அப்படிங்கிறது பொருள். பிரசம் அப்படின்னா தேன். புடைத்தல் அப்படின்னா கோல் கொண்டு ஓச்சுதல் அப்படிங்கிறது பொருள். கொழுநன்குடி அப்படிங்கிறது கணவனுடைய வீடை குறிக்கக்கூடிய வார்த்தை கொழுநன்குடி அப்படிங்கிறது. வரன் அப்படின்னா வறுமை. கொழுஞ்சோறு அப்படின்னா பெருஞ்செல்வம். உள்ளால் நினையால். மதுகை அப்படின்னா பெருமிதம். இகக்கும் அப்படின்னா நீக்கும். இழுக்கு அப்படிங்கிறது குற்றம் அப்படிங்கிற பொருள் தரக்கூடிய சொல். வினாயவை அப்படின்னா கேட்டவை. வரை அப்படிங்கிறது மலை, நிறைய இதில் பார்த்துருப்போம் இதுக்கு முன்னாடியே. கம்பளை அப்படின்னா பேரொளி அப்படிங்கிறது நமக்கு பொருளை வந்துட்டு தருது. ஸோ அடுத்து மீதி பாதி பார்த்துடலாம். மொத்தமாக 180 கிட்ட இருக்கும். புடவி அப்படின்னா உலகம். எய்துதல் அப்படின்னா பெறுதல். வாரணம் யானை. பூரணம் அப்படின்னா நிறைவு. நல்கல் அப்படின்னா அழித்தல். அடுத்து இது வந்துட்டு அடுத்த வார்த்தை, ஓகேவா. வேதித்து அப்படின்னா மாற்றி. வதுவை திருமணம். கோன் அரசன். மறுவிழா அப்படின்னா குற்றம் இல்லாத. துண்ண அப்படின்னா நெருங்கிய. பொறிகள் ஐம்புலன். தெண்டிரை அப்படின்னா தெல்லிய நீரலை. விண்டு திறந்து. மண்டிய நிறைந்த. காய்ந்த அப்படின்னா சிறந்த.
தீன் மார்க்கம், கொன்மு அப்படின்னா மேகம், சமர் போர், விசும்பு வானம், அரவம் ஆரவாரம், ஆயம் அப்படின்னா சுற்றம், தழலை இல்லைன்னா தழலை தட்டை, இந்த ரெண்டுமே என்னன்னா பறவைகளை ஓட்டக்கூடிய கருவிகளை குறிக்குது. கொத்து அப்படின்னா பூமாலை, குழல் கூந்தல், நாங்கூல் அப்படிங்கிறது மண்புழுவை குறிக்கக்கூடிய வார்த்தை. கோலத்து நாட்டார் அப்படின்னா கலிங்க நாட்டார், வரிசை சன்மானம், காயில் வெகுண்டால் அப்படிங்கிறது பொருள். அந்தம் அப்படின்னா முடிவு, அயன் அப்படின்னா பிரம்மனை குறிக்கக்கூடிய வார்த்தை, மால் அப்படிங்கிறது விஷ்ணுவை குறிக்கக்கூடிய வார்த்தை, ஆலாலம் அப்படின்னா நஞ்சு, ஓதுக சொல்க, முழக்கம் ஓங்கி உரைத்தலை வந்துட்டு முழக்கம்னு சொல்றாங்க. கனிகள் உலோகங்கள், மணி அப்படிங்கிறது மாணிக்கத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை, படிகம் அப்படின்னா பளபளப்பான கல், மீட்சி விடுதலை, நவை அப்படின்னா குற்றம், படி அப்படின்னா உலகம், பதி நாடு, பிழைப்பு அப்படின்னா வாழ்தல், நிரயம் அப்படின்னா நரகம் அப்படிங்கிறது பொருள். ஒரிய அப்படின்னா நோய் நீங்கிய அப்படிங்கிறது பொருள். புறையோர் சான்றோர், யானர் அப்படின்னா புது வருவாய், மருண்டனன் அப்படின்னா வியப்படைந்தேன் அப்படிங்கிறது பொருள். மண்ணுயிர் நிலை பெற்றுள்ள உயிர் தொகுதி, தண்டா அப்படின்னா ஓயாத, கடுந்துப்பு அப்படின்னா மிகு வலிமை, ஏமம் அப்படின்னா பாதுகாப்பு, ஒடியா அப்படின்னா குறைய, நயந்து விரும்பிய, தரங்கம் அப்படின்னா கடல், கவனம் அப்படின்னா வேகம், துரகதம் அப்படின்னா குதிரை, வென்றி வெற்றி, விசயன் அப்படின்னா அர்ஜுனனை குறிக்கக்கூடிய வார்த்தை, நான்மறை அப்படிங்கிறது நான்கு வேதங்கள், யாக்கை அப்படின்னா உடல், ஓவு இல்லாது அப்படின்னா ஒன்றும் மிச்சமின்றி, அயன் அப்படிங்கிறது பிரம்மன் ஏற்கனவே பார்த்துருந்தோம். அடுத்து எழிலி ஏறு அப்படிங்கிறது பேரெடி அப்படிங்கிற வார்த்தையை குறிக்குது. அங்கை அப்படின்னா உள்ளங்கை, அவுணன் அப்படின்னா அரக்கன் அப்படிங்கிற பொருள்ல வரும். இந்த இடத்துல மாவலி சக்கரவர்த்தி அவர்களை குறிக்குது. அடுத்ததா மல்லல் அப்படின்னா வளமை, தொடையல் அப்படின்னா மாலை, சூரன்மா மதலை அப்படிங்கிறது கதிரவனுடைய மகனை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் சூரன்மா மதலை அப்படிங்கிறது. உற்பவம் அப்படின்னா பிறவி, கடிநகர் அப்படின்னா காவல் உடைய நகரம், காண்டி அப்படின்னா காண்க, பூம்பராகம் அப்படின்னா பூவில் இருக்கக்கூடிய அந்த மகரந்தத்தை பூம்பராகம் அப்படின்னு சொல்றாங்க. ஆசு இலா அப்படின்னா குற்றம் இல்லாத, அப்ப ஆசு அப்படின்னா குற்றம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. தோட்டி அப்படின்னா துரட்டி, அயம் அப்படின்னா ஆடு, பொக்க விட்டு போக விட்டு, சீரிய தூளி அப்படின்னா நுண்ணிய மணல், சிறுகால் அப்படிங்கிறது வாய்க்கால், பரல் அப்படிங்கிறது கல், முன்னீர் மடு அப்படின்னா கடலாகிய நீர்நிலையை குறிக்கக்கூடியது, அண்டையோனி அப்படின்னா ஞாயிறு, சாடு அப்படிங்கிறது பாய்ங்கிறத குறிக்கும், ஈட்டியது அப்படின்னா சேகரித்து, எழிலி அப்படின்னா மேகம், நாங்குல் புழு அப்படிங்கிறது மண்புழுவை குறிக்குது, பாடு அப்படின்னா உழைப்பு, ஓவா அப்படின்னா ஓயாத. ஸோ மொத்தமாக ஒரு 162 வந்து பார்த்துருக்கோம் நம்ம இந்த வீடியோவில். அடுத்த வீடியோவில் நம்ம வகுப்பு 12ல் உள்ள பொருள் தருக முடிச்சிட்டோம் அப்படின்னா புது புத்தகத்தில் உள்ள புது பாடப்புத்தகத்தில் உள்ள பொருள் தருகை எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றின உங்களுடைய கமெண்ட்டையும் மறக்காமல் கீழே கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.